அப்படியே பிள்ளையாரப்பா, என் பிள்ளை எல்லாத்துக்கும் நல்ல படிப்பை கொடுக்கணும், நல்ல வளர்ச்சியை தரணும், நல்லா அதிக படித்து நல்லா முன்னேறி எங்களை ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றணும். குழந்த ஒன்று பிறந்திருக்குல்ல, அது நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். முதல்ல பொம்பளை பிள்ளைய இனிதான் அதுகளுக்கு புத்தின்னு ஒன்று நல்ல புத்தி வரணும். நல்ல புத்தி வந்தால் தான் அதுக்கு வாழ்க்கை இனிமேல் மாற்று திருப்பமாக இருக்கும். அதனால் அதுகளுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து நீ தாப்பா வழிகாட்டணும். நீ தான் பிள்ளையாரப்பா எங்கள் எல்லாத்தையும் பார்த்து பாதுகாக்கணும். ஏங்க சாமி கும்பிட்டாச்சா?
ஆ கும்பிட்டுட்டே இருக்கேன் மல்லிகா. என் பொண்டாட்டிக்கு எப்ப பார்த்தாலும் கால் வலி இடுப்பு வலின்னு இருக்கிற பிள்ளையாரப்பா, நீ தான்ப்பா அந்த வலியெல்லாம் தீர்த்து வைக்கணும். பாவமா இருக்கு. காலையில தூங்கி இருந்துச்சா இடுப்பு வலிக்குதுங்கிறா, கால் வலிக்குதுங்கிறா, எந்த நேரமும் வலி வலின்னு சொல்லிட்டே இருக்கா பிள்ளையாரப்பா. நீ தான் பாதுகாத்து இருக்கணும்.
நல்லா படிக்கணும், தடவை நல்லபடியாக பாஸ் பண்ணிடணும், நல்ல மார்க் வாங்கணும் பன்னெண்டாவதுல. நீ தான் பிள்ளையாரப்பா காப்பாற்றணும். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தான் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியும். ஆனால் நீ தான் நல்ல மார்க் வர வழிகாட்டணும். அன்புக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும், அன்பு நல்லா இருக்கணும். அன்பு நல்லா இருந்தால் தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும்.
நே சாமி கும்பிட்டாச்சானே, போவோமா கடத்தெரு பக்கம்? ஏயா ஆமையா, அங்க ஒரு நிகழ்ச்சி வேற நடந்துட்டு இருக்குது. வாயா அந்த நேரம் சத்த நேரம் பாப்போம், பொம்பளையில் போயிட்டு அதுகளுக்கு தேவையானதை எல்லாம் வாங்கிட்டு வரட்டும். ஆமாண்ணே, நான் கூட வரும்போது பாத்தேன். சரிண்ணே வாண்ணே போய் பாப்போம். எல்லாரும் வரீங்களா?
ஆ வாரம் தம்பி, நாங்களும் அப்படியே ஒரு எட்டு பார்க்குறோம், அதுக்கப்புறம் எல்லாம் போகிறோம். அருவி என்னம்மா தம்பி என்ன பண்ணுறாரு, போகலாமா? போகலாம் மல்லிகாக்கா, அவர் இருந்தால் சாமி தான் கும்பிட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் நல்லா வேண்டிக்கங்க, அதெல்லாம் நம்ம அப்பன் நல்லா காப்பாற்றி கொடுப்பாரு. எல்லாரும் வேண்டுனதை நிறைவேற்றி தருவார். நல்லபடியாக மனசார வேண்டிக்கிட்டீங்களா? லேலுலா உங்களையும் தாண்டி வேண்டுனீங்களாடி? நான் நல்லா வேண்டிக்கிட்டேம்மா. என்ன வேண்டுன? ஆ வேண்டுனதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்லியிருக்கல்ல, அப்புறம் என்ன வேண்டுனன்னு என்கிட்ட வேற கேட்குற? அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாதுமா, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சரி சரி சொல்ல வேண்டாம். ஐசு நீ வேணதை சொல்ல வேணாம். பவி நீ என்னம்மா வேண்டுன? ஏன் நான் வேண்டதை சொல்லி நான் வேண்டது மட்டும் நடக்கக்கூடாதா? போமா, நீ எல்லாம் ஐஸ் வச்சு என்கிட்ட கேட்குற, அவன் மட்டும் சொல்ல மாட்டா, நான் மட்டும் சொல்லணுமா? சரி ரெண்டு பேருமே சொல்ல வேண்டாம், வாங்க போவோம். அம்மா வளையல் கடை போகணும், காசு தரேன்னா? தரேன்டி வாங்கடி. இவளுக்கு இதே வேலையா போச்சுமா, வர வழியிலலாம் கூப்பிட்டுட்டு இருக்கா அவனை. சரி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக போயிட்டு எடுக்கலாம், பிடிச்சதை நினைக்க மாட்டேங்கிறா. வர வழியெல்லாம் வாங்க வளையல் கடை வாங்க வளையல் கடைன்னு கூப்பிட்டுட்டே தாம்மா இருக்கா. ஐசே நீ பெரிய பிள்ளை, கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கு. அவ சின்ன பிள்ளை இல்லையா, இன்னும் அந்த புரிஞ்சுக்கிற பக்குவம் வரலடா தங்கம், அதனால தான் அவள் அப்படி நடந்துக்கிறா. சரி வாங்க, என்னங்க வாங்க போவோம்.
ஆ சரி மல்லிகா. தம்பி வா, அருவி வாமா.
ஆ வரேன் மாமா.
பிள்ளைய நல்லா சாமிக்கு கீழே பாதத்தை தொட்டு வணங்கிட்டு வாங்க. பிள்ளைக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும்.
கண்டிப்பா மாமா, நானும் அதை தான் நினச்சேன். ஏங்க தம்பியை கொஞ்சம் கீழே போடுங்க.
ஆ கூட அருவி. அருவி தம்பிக்கு ஒரு பலூன் வாங்குவோமா? சூப்பரா இருக்குல்ல?
ஆமாங்க, இங்கே பாருங்க கலர் கலர் லைட் எரியிற பலூன்லாம் திருவிழாக்கு வந்திருக்கு. ஏங்க வருஷம் வருஷம் புதுசு புதுசாக பலூனை கொண்டு வர்றாங்கல்ல. ஏமா ஏமா தம்பிக்கு ஒரு பலூன் வாங்கி கொடுப்போமா நம்ம சார்பில்? இருடி, அருவி, தம்பிக்கு இந்த பலூன் வாங்குவோமா இல்லை வேற விளையாட்டு ஜாமான் எதுவும் வாங்குவோமாம்மா? வேற ஏதாவது கார் இது மாதிரி வாங்கணும்க்கா. இதுலேயும் ஒன்று வாங்கிக்கிறலாம். என்னங்க இதுலேயும் ஒன்று வாங்குறீங்களா?
ஏன் ஆ எப்பா விலை என்ன? என்ன நூறு ரூபாயா? என்ன அருவி நூறு ரூபாய் சொல்றாங்க?
அப்புறம் சும்மாவா? வருஷம் வருஷம் விலை ஏறிக்கிட்டு போதா இல்லையா? நம்ம வாங்கும் போதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் வாங்கியிருப்போம்.
நாங்கெல்லாம் வாங்கும்போது மூணு ரூபாய் வித்துச்சு பலூனு. இப்ப அந்த மாதிரி பலூனே பார்க்க முடியல. புது புது மாடலா தான் வந்திருக்கு. இங்க பாரு, பலூனுக்குள்ள பலூனா.
ஆமாம் மாமா, இப்பெல்லாம் நல்ல வேற வேற டிசைனாக வந்திருக்கு. ஏங்க என்ன மாதிரி வாங்குங்களே அவனுக்காக.
சரி காசு தரேன், நீங்க அப்படிக்கா போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வாங்க. நானு போயிட்டு அண்ணனும் நானும் சும்மா அந்த இது பார்த்துட்டு இருக்கோம். கச்சேரி நடந்துட்டு இருக்குல்ல அது.
ஆ சரிங்க, சரி போய் பார்த்துட்ருங்க, நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றோம்.
ஆமா, நீங்க பாட்டுக்கு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. ஏன்னா உங்க பின்னாடி நம்ம வந்தோம்னா டென்ஷனா ஆகும். அந்த கடையில நின்று இந்த கடையில நின்று ஒவ்வொரு கடையிலையும் பதினாறு மணி நேரம் நின்றுகிட்டு இருப்பீங்க. நமக்கு சரிப்பட்டு வராது.
அதுக்கு தான் எங்களை கலட்டி விடுதிய இல்லை?
அப்படி இல்ல அருவி.
அதான் நல்லா தெரியுதே.
என்ன அருவி, தம்பிக்காக நல்லா வேண்டுனியா?
தம்பிக்காகவா? ஐயோ, நம்ம அன்புக்காகல வேணும். இவர் என்ன எப்படி கேட்குற? ஆ வேண்டிக்கிட்டேங்க நல்லா.
என்ன இவ்வளோ யோசிச்சு பதில் சொல்ற? அப்ப அவனுக்காக நீ எதுவுமே வேண்டலையா? அடே அது எப்படி அது பிள்ளைக்கு அது வேண்டாமா இருக்கும்? லூசு பையன் மாதிரி ஏதாவது கேள்வியை கேட்டுக்கிட்டு இருப்பேன். வாடா போவோம். மல்லிகா, பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அதுகளுக்கு தேவையானது வாங்கி கொடு. என்ன
ஆ சரிங்க, வாங்கி கொடுக்கலன்னா வீட்டுக்கு மனசை போக முடியாதுங்க. பிச்சிருவாளுக பிச்சு.
தங்கங்களா, அம்மா கிட்ட என்ன வேணுமோ வாங்கிக்கிடுங்க.
ஆமாம், நூறுரூவா தருமா ஒரு ஆளுக்கு. அந்த நூறுரூவாய்க்கு ஒரு வளையல் கூட வாங்க முடியாது இப்போ விற்கிற விலைவாசிக்கு. போப்பா.
என்னம்மா பண்றது, ஐநூறுரூவா தான் காசு இருந்துச்சு. அதுக்கு தக்கன அதுக்குள்ள ஏதாவது வாங்கிக்கோங்கம்மா.
ஆ சரிப்பா.
மல்லிகா, பிடிச்சதை வாங்கி கொடு மல்லிகா, பாவம்.
நான் வாங்கி தரேங்க.
என்னடா கிருஷ்ணா போலாமா? ஆ வானே போலாம். ஏ கரகாட்டம்டா, நான் கூட கச்சேரி நினைச்சேன் கிருஷ்ணா. என்ன நீங்களே பின்னாடி வந்துட்டியா?
அப்பா நான் தப்பா அம்மால வாமா, நம்ம கொஞ்ச நேரம் கரகாட்டம் பார்க்கலான்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
நீங்க போய் வாங்குங்கம்மா. மல்லிகா, கரகாட்டத்துல பிள்ளைகளை எனக்கு பார்க்க விட்டுக்கிட்டு நீ போ, போயிட்டு அதுகளுக்கு வேணுங்கிறத வாங்க.
ஏங்க அதுக்கு தாங்க கரகாட்டம் பார்த்தே ஆகணும் அடம்பிடிச்சு வருதுங்க. நான் ஏதோ வேணும்னே கூட்டிகிட்டு வந்த மாதிரி பேசுறிய. நிஜத்துக்குமே நானாக கூட்டிகிட்டு வரல, அதுக்கு தான் பார்க்கணுன்னு ஒரே பிடிவாதம்.
என்னம்மா ஐசு?
கொஞ்ச நேரம்ப்பா.
முந்தி முந்தி விநாயகனே அருமையா இருக்குல்லடா தம்பி கிருஷ்ணா. ஆமாண்ணே, திருவிழா வந்தாவே இதுதானே ஃபேமஸ். என்ன அருவி பொரியலா? நானும் கூட வர.
அக்கா வாங்க போவோம். ஆ வா அருவி, குழந்தைய என்கிட்ட கொடு. பரவாயில்லக்கா, நீங்கள் பார்த்து வாங்குவீங்கல்ல, நான் கையில் அவனை வச்சுக்கிறேன். கஷ்டமா இருந்தா அக்கா கிட்ட கொடுமா. ஆ சரிக்கா. அடடடடா அருவி, பானை சட்டியும் பார்த்தியா? எம்மா அடுப்பை பாரு, என்ன அழகா இருக்கு. என்னடி அம்மா பானை சட்டிட்ட நிற்கிது. எம்மா மண் சட்டியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் வாமா. போடி, மீன் குழம்பு வைக்க ஒரு சட்டி நான் எடுத்தே ஆகணும். நீ வச்சிருக்க ஐநூறுரூவாயில அதையும் காலி பண்ணிட்டீன்னா என்னம்மா பண்ணுறது?
உங்களுக்கு ஆளுக்கு நூறுரூவா தரேன், வாங்கிக்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் வேணாம், உங்ககிட்ட காசே இல்லை போல. அம்மா எனக்கு மட்டும் நூறுரூவா கூட, அவ தான் வேணாங்கிறல்ல. ஏன் ஐசு வேணாங்கிற? பரவாயில்ல வேணாம்மா, உனக்கு செலவு பண்ணவே காசு இல்லை, என்கிட்ட கொடுத்துட்டு நீ என்ன பண்ணுவ? வேண்டாம் விடு, நான் பார்த்துக்கிறேன். ஐசு வேணும்னா சொல்லு தரேன் அம்மா. பவி இந்தா உனக்கு நூறுரூவா. நான் வாங்கிக்கிறப்பா, நான் வாங்கிக்கிட்டு ஜாலியாக போயிட்டு நான் பாட்டுக்கு வாங்குவேன். வாங்கிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா பார்த்து வாங்கிக்கக்கா. ஆமாம், சாம்பார் புளிக்குழம்பு மீன் குழம்பு வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்க்கா மண்சட்டியில். அதான் அருவி நானும் நினச்சேன். வாங்குவோமா? ஆ வாங்குங்கக்கா. எட்டியில அந்த ஆறு பக்கத்து கடை ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு வளையல் பாசி பார்த்துட்டு இருங்க, அப்புறம் தான் வந்துடுறேன். ஆ சரிம்மா. மா அந்த பாரு, அங்கே தம்பியோட விளையாட்டு ஜாமான் கடை இருக்குது. அவனுக்கு ஒரு இது வாங்கி கொடுத்துட்டோன்னா நம்ம பாட்டுக்கு அடுத்து நாங்கள் மிச்சம் ஏதாவது காசு இருந்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிடுவோம்ல. ஆமாடி, கரெக்டாக ஞாபகப்படுத்திட்ட, நான் மறந்தே போயிட்டேன் பார்த்துக்க. அவனுக்கு முதல்ல வாங்கணும், வாங்கிக்கிட்டு மிச்சம் மீதி இருந்தால் தான் மஞ்சட்டி வாங்குறது. ஆமா, நல்ல வேளை ஐசி ஞாபகப்படுத்திட்டா. ஆமா பவி, சித்தி என்ன நினைக்கும்? வாங்க முதல்ல போயிட்டு அவனுக்கு ஏதாவது விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு பிறகு என்னென்ன தேவையோ பார்த்துக்குருவோம். அதாம்மா நானும் சொல்கிறேன். வா, தம்பிக்கு ஒரு சின்ன கார் வாங்கி கொடுத்தா கூட ஓகே தான். அருவி, பக்கத்தில் விளையாட்டு ஜாமான் கிடக்குல்ல, வா அங்கே போவோம். ஏன்க்கா இவளுகளுக்கு விளையாட்டு ஜாமான் வேணுமாவா? அடியே எருமை மாடு வயசாயிடுச்சு, இன்னமும் விளையாட்டு ஜாமான் வாங்கி விளையாட போறீங்களாடி? அடி வாங்கிருவே பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வாங்க. சித்தி எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, தம்பிக்கு தான் வாங்க போகிறோம். நான் தம்பிக்கா? ஆமா சித்தி. ஏ வேணாண்டி ஏசு, அவனுக்கு ஏற்கனவே வீட்டில் அவ்வளோ இருக்கு, அதை விளையாடவே அவன் மாட்டுறான், இதில் வேற நீங்கள் வாங்குறீங்களா? என்னம்மா அருவி, திருவிழாக்கு வந்துட்டு ஒன்றுமே வாங்காமல் போனால் நல்லாவா இருக்கும் சொல்லு? பிள்ளைக்கு பிள்ளையை தூக்கிட்டு வந்துட்டு இவ்வளோ தூரம், அதுவும் நான் வாங்கி கொடுக்கலனா அதுக்கு தான் சொல்கிறேன். வா போயிட்டு வாங்குவோம். சரி, சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் என்ன பண்ணேன்? சரிக்கா வாங்க. அப்புறம் வந்து மஞ்சட்டி பார்த்துக்குவோமாக்கா? ஆமாம்மா, அப்புறமா வந்து நம்ம மஞ்சட்டி என்ன தேவையோ வாங்கிக்கிடலாம். இப்போ வா போவோம். சரிக்கா வாங்க. ஐயோ எவ்வளோ காரு, எவ்வளோ பொம்மை, எவ்வளோ விளையாடுச்சு. எம்மாடி எம்மா, எங்களுக்கு இது மாதிரி சின்ன பிள்ளையில வாங்கி கொடுத்துருக்கியா? எங்கள் ஐஸு வாங்கி தந்திருக்கேன், காசே இருக்காது. கோவிலுக்கு வந்தால் அந்த விளையாட்டு ஜாமான் கடை பக்கமே உங்கள் கண்ணு பார்க்காதபடி மறைச்சி மறைச்சி தூக்கிட்டு ஓடியே போயிடுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா கேட்டு அடம் பிடிப்பீங்க, மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ வத ஐநூறுரூவா கொண்டு வரேன், அப்போ நூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். ஆசைப்பட்டது ஒன்றும் வாங்க முடியாது. ஏன் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி திங்க முடியாது, ஒரு சர்பத்து வாங்கி குடிக்க முடியாது. அந்த நிலமை. அர்ச்சனை பண்ணத்தான் காசு சரியாக இருக்கும். உங்கள் அப்பாவா இப்போவாது ஒழுங்காக இருக்கார், அப்போ குடி குடி குடின்னு குடியிலே தான் கிடப்பாரு. ஏண்டி பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிற, விடு. சரி விடுமா, அப்பா தான் முன்ன மாதிரி இல்லைல்ல, இப்போ எவ்வளவோ மாறிட்டார்ல, அப்புறம் என்ன? ஆமா ஐசு, அதை நினச்சிட்டு தான் நானும் பேசாமல் இருக்கேன். எப்படியோ மாறிட்டார்ல, அது போதும் நமக்கு. இவர் இனிமேல் காசு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டும் சரின்னு ஏதோ பொழுத ஓட்டிகிட்டு இருக்கேன். மா அந்த ரெட் கலர் காரேடே சித்தி ரெட் கலர் கார் பிடிச்சிருக்கா? நான் வேண்டான்னு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏதோ ஒன்று எடுங்க. பிள்ளைக்கு நல்லா தான் வாங்கி கொடுக்கணுமா? கோயில் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டு பிள்ளைக்கு ஒன்றுமே வாங்காமல் போனால் நல்லாவா இருக்கும்? நீயே சொல்லு. அதுக்கு தான் நான் வாங்கணும்னு சொல்கிறேன். சரிக்கா, உங்கள் விருப்பம்க்கா. நீங்கள் என்ன வாங்கி கொடுக்கணுமோ வாங்கி கொடுங்க. நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல. அதாம்மா நினச்சிட்டே இருந்தேன் வாங்கி தரணும்னு. சரி சரி வாங்குங்கக்கா. அருவி, இந்த சிகப்பு கலர் கார் நல்லா இருக்குல்ல? ஏக்கா ரேட் என்னன்னு கேளுங்கக்கா. ரேட்டு நூற்றம்பது ரூபா போட்டிருக்குமா. இவ்வளோக்கெல்லாம் வேண்டாக்கா. ஏன்க்கா போயிட்டு நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் கார் வாங்கிக்கிட்டு காசு இல்லாத நேரத்தில் கேட்க மாட்டேங்கிறீங்க. வேணாக்கா கொடுங்க, இல்லைன்னா நான் காசு கொடுத்துக்கிறேன். ஐயே பிள்ளைக்கு நான் வாங்கி தரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன அருவி நீ சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா? இந்தா பிள்ளைகிட்ட கொடு, நல்லா இருக்கானான்னு பார்க்கட்டும். அவனுக்கு என்னக்கா தெரியும், நல்லா தான் இருக்குக்கா. சரி வாங்குங்க. சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பீங்களா? இவனுக்கு இவனுக்குன்னு சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க. எடிலா நீங்கள் போயிட்டு வளையல் கடையில் பார்த்து வளையல் வாங்க என்ன. நான் நானும் சித்தியும் போயிட்டு மஞ்சட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஆ சரிம்மா. சித்தி நீங்களும் வளையல் வாங்க வரீங்களா? இல்லடி, அம்மா கூட நான் பார்த்துட்டு அப்புறமா வந்து வாங்குறேன். நீங்கள் வளையல் கடையில் நின்னுங்க என்ன. ஆ ஓகே சித்தி. பவி வாடி போகலாம். ஆ வாயிசக்கா. அங்கே எங்கேயும் சுற்றிட்டு திரியக்கூடாது பொம்பளை பிள்ளை என்ன. வயலுவா அப்படி இப்படி திரிவானுவ, புரிஞ்சுதா? ஒரே இடத்துல நிற்கணும். வந்துடுறோம். எல்லாம் எங்களுக்கு தெரியுமா. சரிப்போ பாருவி. எடி பாரு.
ஐசக்கா உனக்கு வேணாமா?
இல்லை பவி, பாவம் அம்மா காசு இல்லை அம்மாட்ட. உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ என்ன.
சரி, வளையெல்லாம் வாங்க போனால் எப்படி ரேட் அதிகமாக இருக்கும்ல, வேணாக்கா. கிளிப்பு மட்டும் வாங்கிக்கோமா ஆளுக்கு ரெண்டு.
ஆ சரி பவி, உன் இஷ்டம், எனக்கு எதுவும் வேண்டாண்டி.
சரி ஓகே.
ஏ பவி, ஐசி எங்க தான் நிக்கிறீங்களா?
ஜீவானே திருவிழாக்கு வந்திருக்கியா? வளையல் வாங்கி தர தங்கச்சிக்கு.
ஆத்தாடி, என்கிட்ட காசே இல்லம்மா. நீ வேற, நீ தான் நிறைய காசு வச்சிருப்ப, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
நீதான் ஒரு அண்ணன். சீ போ.
இல்ல பவி, காசு இருந்தா உனக்கு வாங்கி தராம என்ன பண்ண போறேன் சொல்லு. காசு இல்லாம தான் பவி, கோச்சுக்காத. அண்ணன் கண்டிப்பா இன்னொரு நாள் உனக்கு வாங்கி தரேன் என்ன.
வாங்கியே தர வேணா, ஒழுங்கா இங்கிருந்து ஓடி.
காசு இருந்தா அண்ணன் வாங்கி தர மாட்டேனா பவி? எனக்காவது அண்ணன் வேலைக்கு போவேன்ல, அப்போ வாங்கி தரேன். ஐசி ஐசி
ராகுல் வந்துட்டியா? எப்படி எங்களை கண்டுபிடிச்ச?
அதெல்லாம் அப்படிதான் கண்டுபிடிச்சேன். உனக்கு எது வேணும்னா சொல்லு, வாங்கி தரேன்.
ஆச்சா பரவாயில்ல, நானே எங்கள் அம்மா கிட்ட எதுவுமே வேண்டாமான்னு சொல்லிட்டேன். அம்மாட்ட காசு இல்லையா வேண்டாம்னு சொல்லிட்டேன். என் தங்கச்சி மட்டும் தான் ஏதோ கிளிப் ஏதாவது வாங்கணும்னா சரின்னு வந்து நிற்கிறேன்.
எதுவும் வேணும்னா சொல்லு ஐசு, நான் வாங்கி தரேன்.
ஜீவானே நகரு, நான் வளையல் பார்க்கணும்.
பாருமா தாயே, யாரும் உன்னை பார்க்க வேணாண்ணா.
வளையல்லாம் ஒன்றும் செட் ஆகலை, கிளிப் ஏதாவது பார்க்கலாம். அண்ணே அந்த நாலு கிளிப் இருக்குல்ல, அது எவ்வளவு? நூற்றம்பத்தஞ்சா? அண்ணே அண்ணே நூற்றி நாற்பது ரூபாய்க்கு போட்டுக்கணே.
சொல்லு ஐசு.
என்ன வேணும்?
ராகுல், நீ எதுக்கு எனக்கு வாங்கி தர்ற? வேணான்னு சொன்னா விட மாட்டியா? நீ வாங்கி தரணும்னு என்ன அவசியம் இருக்கு? அங்கிட்டு தள்ளிப்போ, என் தங்கச்சி பார்த்தா திட்டு.
அண்ணே என் தங்கச்சி தான், வாங்கி கொடுங்க என் தங்கச்சிக்கு. பார்த்து ரேட்டு சொல்லுனே. நூறுரூபா போட்டுக்கோனே. நல்ல திருவிழா கடைகளில் தான் அதிகம் சம்பாரிச்சிருவீங்களே ரேட்டை கூட கூட சொல்லி.
பரவாயில்லையே ஜீவானே, நல்லா பேசுற போல.
இல்லை இல்லை இரு, உனக்கு ஏதாவது வாங்கியே கொடுத்தா.
ராகுல் ப்ளீஸ் வேண்டாம், தயவு செஞ்சு நீ வாங்கி தரக்கூடாது. நீ எதுக்காக வாங்கி தர போற?
இல்லை இரு.
இவன் சரியான லூஸா இருப்பான் போல. இவன் போயிட்டு எதுக்கு எனக்கு வாங்கி தரணும்னு நினைக்கிறான்? சி, ஆளை மூஞ்சிய பாரு. ஜீவா.
ஆ ஐசி, என்ன ஐசி?
ஜீவா, ராகுலை நீ தான் கூட்டிட்டு வந்தியா?
ஆமா, திருவிழா நம்ம ஊர் பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தான். சரி வா மச்சான்னு கூட்டிட்டு இருந்தேன். ஏன் என்னாச்சு?
அவன் ஏன் ஜீவா எனக்கு வளையல் வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்கான்?
ஏதோ ஃப்ரெண்டுங்கிற ஒரு ஆசையில் எதுவும் வாங்கி தரேன்னு சொல்வான் போல ஐசு, நீ ஒன்றும் கண்டுக்கிறாத.
இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். என் தங்கச்சி தெரிஞ்சுன்னா போச்சு, பேசாம இருக்க சொல்லிடு அவன்.
அவன் விருப்பப்பட்டு வாங்கி தர்றதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது ஐசு. ஏய் ராகுல் மச்சான் இங்க வாடா.
இங்க பாரு ராகுல், சும்மா இரு பேசாம.
சொல்ல மறந்துட்டேன் ஐசு, தாவணியில அவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
யார் இப்போ உன்கிட்ட கேட்டானா நல்லா இருக்கனா இல்லையான்னு?
ஏய் ஏன்டா அப்ப கூப்பிட்ட? நான் எனக்கு வேலை இருக்கு மச்சான், நான் போயிட்டு ஐஸுக்கு ஏதாவது வாங்கி தரணும். அந்த பிள்ளைய நான் தான் உன்னைய நான் தான் திருவிழா கூட்டி வந்தேன்னா அந்த பிள்ளைய நீ திட்டுது பாரு. நீ எதுக்காக அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறன்னு நினைக்கிறா? அந்த பிள்ளைக்கு வேண்டாமா? இவ்வளோ தூரம் ஐஸ் ஊர் திருவிழாக்கு வந்துட்டு எதுவும் வாங்கி கொடுக்காம போனா எப்படி? அதான் இரு ஐசு இரு, உன் தங்கச்சிக்கு தெரியாம வாங்கி தரேன்.
இங்க பாரு, சரியான கோவம் வந்துடும். ப்ளீஸ் எனக்கு வேணான்னா விட்டுரு.
டேய் அந்த பிள்ளை தான் வேணாங்குது இல்ல, அந்த பிள்ளை வேணான்னா விட்டுற முடியுமா அப்படியே? வா மச்சான் ஒரு நிமிஷம் என் கூட. என்ன எதுக்குடா நீ கூப்பிட்டுட்டு இருக்க? ஒரு நிமிஷம் நீ வாடா நான் சொல்றேன். சரி சரி வரேன் இரு. ஐசு கவலைப்படாத, அவனை நான் பாத்து.